நகர்ப்புறங்களில் 500 சதுர அடி வரை உள்ள கடைகளுக்கு சுய சான்று அடிப்படையில் ஒரே நாளில் தொழில் உரிமம் வழங்க விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு விதிகளில் திருத்தம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, இந்த உத்தரவு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
நடந்து முடிந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பல்வேறு அறிவிப்புகளை நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சார்பாக வெளியிடப்பட்டிருந்தது. அதில் குறிப்பாக நகர்ப்புறங்களில் 500 சதுரடி வரை இருக்கக்கூடிய கடைகளுக்கு சுய சான்றிதழ் அடிப்படையில் ஒரே நாளில் உரிமம் பெற்றுத்தர கோரியாக தொடர்ச்சியாக இது தொடர்பாக பல்வேறு அம்சங்கள் கோரிக்கை என்பது வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில்தான் தற்பொழுது நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய 500 சதுரடி வரை இருக்கக்கூடிய கடைகளுக்கு சுய சான்றிதழ் அடிப்படையில் ஒரே நாளில் தொழில் உரிமம் பெற்றுத் தருவதற்காக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் மீதாக இருக்கக்கூடிய விதிகளில் திருத்தம் செய்து தமிழ்நாடு அரசு தற்பொழுது உத்தரவு என்பது போடப்பட்டு தமிழ்நாடு அரசுகளில் வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் உணவு விற்பனை கடைகளை தவிர்த்து மற்ற கடைகளுக்கும் இது பொருந்தும் என்றும் தற்பொழுது தமிழ்நாடு அரசுகளில் இது வெளியிடப்பட்டிருக்கிறது. எப்போது இருந்து இந்த நடைமுறை என்பது கொண்டு வரப்பட இருக்கிறார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் பின்னர் வரக்கூடிய அரசுகளில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது 500 சதுரடி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடைகளுக்கும் சுய சான்றிதழ் அடிப்படையில் ஒரே நாளில் தொழில் உரிமம் பெற்றுத் தருவதற்காக தமிழ்நாடு அரசுகளில் தற்பொழுது திருத்தம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.